Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் தேனில் எப்படி மிளகுத்தூளை கலந்து பயன்படுத்துவது என பார்க்கலாம். முதலில் ஒரு பாத்திரத்தில் சிறிது தண்ணீர் நிரப்பி அதன் மேல் ஒரு ஸ்பூன் தேன் உள்ள கிண்ணத்தை வைத்து சிறிது வெதுவெதுப்பாக தேன் சூடாகியவுடன் நைஸாக உள்ள, அதாவது நன்கு தூளாக உள்ள கருப்பு மிளகுத்தூள் சிறிது கலந்து அதை முழுவதுமாக சாப்பிட்டு முடித்தவுடன் ஒரு அரை மணி நேரத்திற்கு தண்ணீர் அருந்தாமல் இருந்தால் இதன் மருத்துவ குணத்தை முழுவதுமாக பெறலாம். இனி இதன் பயன்களை அறியலாம். தேனுடன் மிளகுத்தூளை கலந்து உண்பதால் கிடைக்கும் 8 வகையான பயன்கள் எவையெனில், ஜீரணத்தை துரிதப்படுத்துகின்றது, த்ராட் இரிட்டேஷன் என்கிற தொண்டை கரகரப்பை ஏற்படுத்தும் கோழைப்படலத்தை நீக்குகின்றது, பேட் பிரெத் அதாவது வாய் துர்நாற்றத்தை கட்டுப்படுத்தி புத்துணர்ச்சி அளிக்கின்றது, காஃப் என்கிற இருமலை கட்டுப்படுத்துகின்றது, ஆஸ்மா அல்லது ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் அதாவது சுவாச உறுப்புகளில் பிரச்சனை இருந்தால் அந்த நோயின் தன்மையை கட்டுப்படுத்துகின்றது, இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகின்றது, பிளட் சர்க்குலேஷன் என்கிற இரத்த ஓட்டத்தை துரிதப்படுத்துவதுடன் இரத்த நாளங்களில் உள்ள அடைப்புகளை நீக்கி அதில் உள்ள வீக்கத்தையும் குறைக்கின்றது, நோய் தொற்று கிருமிகளுக்கு எதிராக போராடி உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.